இப்போ நம்ம வந்து பஞ்சபாண்டவர் மலையில் வந்து இருக்கோம். இது பஞ்சபாண்டவர் மலையில் இது வந்து ஒரு கல்வெட்டு. இது வந்து 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு, ராஜராஜ சோழன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராஜராஜ சோழன் கீழ் பணியாற்றி கொண்டிருந்த லாடராஜ அப்படின்ற ஒரு ராஜா வீரசோழன், அவருடைய மனைவி லாட மகாதேவியுடன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, படுவூர் கோட்டத்து பெருந்திமிரி நாட்டில் உள்ள திருப்பான்மலை அவர் கோயிலில் வந்து சாமி கும்பிட வந்து அவர் வந்து வரார். அப்போ வரும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஊரை சேர்ந்தவங்க எல்லாரும் அவர்கிட்ட வந்து வந்து அந்த அம்மா ராணிகிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கூரக்கன்பாடி கற்பூர விலை வந்து இந்த கோயிலுக்கு வந்து தர்மமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த தர்மத்தை வந்து நிறுத்திட்ட காரணத்தால் கோயிலை வந்து நடத்துறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் திருப்பி அந்த கூரக்கம்பாடி கற்பூர விலையை வந்து தர்மமாக இந்த கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, வீர சோழனுடைய மனைவி கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா, வீர சோழன் கிட்ட போய் சொல்கிறாங்க, இது வரைக்கும் வந்து கூரக்கன்பாடியுடைய கற்பூர விலை வந்து இந்த கோயிலுக்கு தர்மமாக கொடுத்தது வந்து நிறுத்திட்டாங்க, திருப்பி இதை நீங்கள் கொடுத்து தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வீர சோழன். வீர சோழன் யார் அப்படின்னா, ராஜராஜ சோழனுக்கு கீழே வந்து பணியாற்றி கொண்டிருந்த ஒரு சிற்றரசன் தான் வீர சோழன். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உடனே அரியூர் என்ற கிராமத்து தலைவன், அவன் பேர் என்னன்னா வீர சோழ லாட பொறையன், அவரை வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இது மாதிரி நான் வந்து ஒரு சாசனம் சொல்கிறேன், அதை வந்து கல்வெட்டில் வந்து சாசனமாக நீங்கள் வந்து செதுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த வீர சோழ லாட பொறையன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திருப்பான்மலை கண்மியுடன் இணைந்து இந்த கல்வெட்டை வந்து அவர் வந்து செதுக்கிறார். இந்த கல்வெட்டில் என்ன சொல்லி இருக்கு அப்படின்னா, கூரக்கன்பாடி கற்பூர விலை, அந்த விலையும் வந்து என்ன அப்படின்னா, தர்மமாக இந்த ஊருக்கு இந்த கோயிலுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த தர்மத்தை வந்து கெடுப்பவருக்கு வந்து கங்கை முதல் குமரி வரை இருப்பவர்கள் செய்யும் பாவங்கள் அனைத்தும் அவர்களை போய் சேரும் அப்படின்றார். அதாவது அந்த கூரக்கன்பாடி கற்பூர விலைக்கு அதை யார் தவறாக பயன்படுத்தினாலோ அதற்கு எதிராக செயல்பட்டாலோ அவர்களுக்கு வந்து இந்த கங்கையிலிருந்து குமரி வரை வாழ்கிறாங்களோ அவங்க செய்கிற பாவங்கள் அனைத்தும் அவங்கள போய் சேரும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த தர்மத்தை வந்து கடைபிடிப்பவர்கள் வந்து என்ன பாவம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து என்னுடைய தலையையே அவங்களுக்கு வந்து இதுவாக தரேன், அதாவது தலையால் அவங்களுடைய பாதங்களை தாங்குவேன் அப்படின்னு வந்து யார் சொல்கிறா அப்படின்னா, வீர சோழன் வந்து சொல்கிறாரு. அதை வந்து கல்வெட்டில் வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த கல்வெட்டு வந்து யார் சொல்கிறா அப்படின்னா, ராஜராஜ சோழனுக்கு கீழே இருந்த ஒரு சிற்றரசன் வீர சோழன் தான் இதை வந்து சொல்கிறார்.